Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு வந்து டேரெக்டாக சிஎம்கிட்ட போயிட்டு காண்டாக்ட் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக நிறைய பேர் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுவாங்க, கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நானும் எவ்வளோ எவ்வளோ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வேலை வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருக்கிறேன். பட் எனக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஃபைவ் இயர்ஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை கவர்மெண்ட் வேலை வேணும்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து நிறைவேற மாதிரி தெரில அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வழியே இது ஒரே வழி தான். ஜஸ்ட்டு நீங்கள் மொ மொபைல் மூலியமாகவே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு சிஎம் கிட்ட வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வைக்க முடியும். இப்போ ரீசெண்டாக நடந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு சிஎம் ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கை வந்து வச்சுருந்தாங்க. உங்களுக்கு என்ன குறை இருக்கோ அதை நூறு நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நிறைவேற்றி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்து வச்சுருந்தாங்க. அந்த கோரிக்கை மூலியமாக தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ண போகிறோம். உங்களுக்கு உங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன குறைகள் இருக்கோ அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக இந்த சிஎம் செல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இதை ஓப்பன் பண்ணி நூறு நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சொல்யூஷன் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்குன்னே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஸ்டாஃப் நாலு ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபை வச்சு அது வந்து பார்த்தீங்கன்னா மேனேஜ் பண்ணிகிட்ருக்குறாங்க, ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்ச வழி இது. ஸோ இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா நம்ம சேனலில் நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ் போட்டுட்டு வரோம், ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ் போட்டு வரோம். அதை தாண்டி நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் ஜாப் பற்றின டீட்டெயில்ஸும் கேட்குறீங்க, எப்படி வந்து கவர்மெண்ட் ஜாப்புக்கு உள்ள வந்து என்ட்ரி ஆகுறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் வந்து வெறித்தனமாக govt job வந்து உள்ளே போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெறித்தனமாலாம் படித்த காலம்லாம் போச்சு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முயற்சி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கிடைக்கும். நான் வந்து அதுக்கப்புறம் எதுவுமே விட்டுட்டேன், முயற்சி எதுவும் என்னால் பண்ண முடியல, நான் ஓப்பனாக சொல்ல போனால் தான். அதுக்கப்புறம் வந்து பிஸ்னஸ் அது இதுன்னு யூடியூப் சேனல் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை எல்லாருக்குமே ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன். அந்த கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா மாறி கிராஸ் லைன் அப்படியே லைன் வந்து மாறி நான் வேறு வேறு வழியெல்லாம் வந்துட்டேன். ஓகே ஓகேங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நீங்கள் வந்து எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை எப்படி டேரெக்டாக சிஎம்க்கு வந்து சொல்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது வந்து ஆனால் இந்த கவர்மெண்ட் ஜாப்புக்கு மட்டுங்கிறது வந்து கிடையாது, மற்ற விஷயங்கள் கூட இருக்கலாம். உங்கள் ஏரியாவில் வந்து இந்த ப்ராப்ளம் அது வந்து நான் வந்து என்ன தான் கம்ப்ளைண்ட் பண்ணாலும் எனக்கு வந்து நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை சொல்லலாம். இல்லை நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக கவர்மெண்ட் வேலை வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன், நிறைய வேலைக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், ஆனால் எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் நல்ல ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கும். ஏன்னா நான் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறேன், அவங்களுக்கு வந்து ரீப்ளேவே மெசேஜ் வந்திருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த இடத்துல வந்து சொல்ல முடியும். இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும், ஓகேங்களா? சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எது மூலியமாக வந்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா சிஎம் ஹெல்ப்லைன் அப்படிங்கிற வெப்சைட் மூலியமாக நம்ம பண்ண போகிறோம். ஜஸ்ட் இதை நீங்கள் மொபைல் மூலியமாகவே பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா லேப்டாப் கம்ப்யூட்டர் எது வேணாலும் பண்ணிக்கலாம். இதுக்கான அப்ளை லிங்க் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். எந்த ஒரு நீங்கள் வந்து ஃபீஸ் பே பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோரிக்கையில் வந்து அவங்க டேரெக்டாக சிஎம்க்கு வந்து சொல்ல முடியும், ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி பாஸ்வேர்டு வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணணும் இந்த வெப்சைட்டில். ஓகேங்களா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் ஏ கிரேன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து இங்கிலீஷ்லாம் தெரியாது, எனக்கு தமிழ்லாம் தெரியும் அப்படின்னா இந்த இடத்துல தமிழ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக டோட்டலாக கண்ட்ரோல் எல்லாமே தமிழில் மாறிடும். இந்த இடத்துல மனு செய்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இங்கிலீஷே கொடுத்துக்கிறேன். செகண்ட் ஆப்ஷன் மனுஷன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துல உள்ளே வந்துடுவீங்க. லாகின் ஐடி ஆல்ரெடி இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட் யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல டேரெக்டாக மொபைல் நம்பர் போட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணிடலாம். இல்லை நான் வந்து நியூ யூசர் அப்படின்னா இந்த இடத்துல நியூ யூசர் சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்து சப்மிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டு வரும். அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு அந்த இடத்துல என்ட்ரு பண்ணி வெரிஃபை பண்ணுங்கள். ஒன் டைம் பாஸ்வேர்டு வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான டேஷ்போர்டு வந்து இப்படி தான் இருக்கும். இந்த பேஜ் உங்களுக்கு வரல அப்படின்னா மேலே வந்து மை டேஷ்போர்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துக்கலாம். இந்த இடத்துல உங்களுடைய பேர் வந்து ஷார்ட்டாக கொடுத்துருப்பாங்க, உங்களோட இனிஷியலோட இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம நம்மளுடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இந்த இடத்துல மனுதாரர்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பாருங்கள். உங்களுடைய ஃபோன் நம்பர் அந்த இடத்துல என்ட்ரு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆல்ரெடி ஃபோன் நம்பர் கொடுத்தீங்க இல்லையா, அந்த ஃபோன் நம்பர் கூட என்ட்ரு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா கையில் நீங்கள் என்ன நம்பர் வச்சுருக்கீங்களோ அந்த நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா சமூகம் தனிப்பட்ட குறைகள்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பாருங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய ஊர்களுக்கு எல்லாருக்குமே சேர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்களா, இல்லை இண்டிவிஜுவலாக உங்களுக்கு மட்டும் பண்ண போகிறீங்களான்னு நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து எனக்கு மட்டும்தான், ஏன்னா எனக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வந்து கிடைக்கல. நான் வந்து நிறைய இடத்துல ஆன்லைன் வந்து கவர்மெண்ட் வேலை வந்து தேடிக்கிட்டு இருந்தேன், எனக்கு வந்து கிடைக்கல. எம்ப்ளாய்மெண்ட்டில் நான் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஸ்கூல் படித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ரெனுவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன், எனக்கு வந்து வேலையே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களோட இண்டிவிஜுவலாக கொடுங்க. ஓகேங்களா? இல்லை உங்களுடைய ஊரில் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே எல்லா பீப்புளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா பப்ளிக்னு கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இண்டிவிஜுவல் கொடுத்துட்டு உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள், உங்களோட ரேஷன் கார்டு நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இருக்கும். இந்த பாக்ஸில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் கிட்ட பேசணுமோ அதை இந்த இடத்துல வந்து என்ட்ரு பண்ணுங்கள். ஓகேங்களா? எப்படி என்ட்ரு பண்ணணும்னா இந்த மாதிரி அனுப்புனர்னு போட்டு உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், நீங்கள் எந்த ஊர், அந்த டிஸ்ட்ரிக்ட் பேரை போட்டு சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எக் இது எக் ஜாப் ரிலேட்டட்னு சொல்லிட்டு போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி இந்த ஊர்லேருந்து இத்தனை வருஷமாக வசிச்சு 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 வந்துட்டுருக்கிறேன். நான் வந்து இந்த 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 வகுப்பு இந்த எக்ஸாம் வந்து நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், எக்ஸாம்லாம் எழுதியிருக்கேன், எனக்கு வந்து ஒன்றும் கிடைக்கல. நான் இந்த கோர்ஸ்லாம் படித்து முடிச்சிருக்கிறேன், எனக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நான் வந்து ப்ரைவேட் கம்பெனி ஜாப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா தேடினேன், எனக்கு வந்து கிடைக்கல. கண்டிப்பாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் வந்து ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எழுதணும். ஓகேங்களா? எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் பண்ண போகிற அந்த பெட்டிஷன் வந்து வருவாய் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா விவசாய இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணலாம்.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இதில் லோக்கல் பாடி டைப்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது வந்து டீட்டெயில்ஸ் வருமோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்க முடியும். அடுத்த காலனில் வந்து பார்த்தீங்கன்னா துணை உங்களுடைய குறைகளின் வகைகள் கேட்டிருக்காங்க. உங்கள் நீங்கள் வந்து எந்த குறையை வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்களோ அதோடைய கேட்டகரி கேட்டிருக்கிறாங்க. கேட்டகரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல செலக்ட் பண்ணணும். இந்த இடத்துல பென்ஷனா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மில்க் ஆடிட்டா அந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபினான்ஷியல் ரீதியாக அதை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சப் சப் டிபார்ட்மெண்ட் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட் கொடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஊரோ டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு ஊரை வந்து கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த தாலுக், நீங்கள் வந்து அந்த ஊரில் எந்த தாலுக்காவோ அந்த தாலுகா வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து உட்கோடு ரெவென்யூ டிவிஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த டிவிஷனோ அதை வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எந்த கிராமம், நீங்கள் எந்த வில்லேஜில் இருக்கீங்களோ அந்த வில்லேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய தெரு பேர், உங்களுடைய டோர் நம்பரு, உங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு அதிகாரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபினான்ஷியல் டிபார்ட்மெண்ட் தான் கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அப்போது நீங்கள் மேலே கொடுத்துருக்கக்கூடிய இந்த அட்ரஸில் தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக இருக்கீங்களா, கம்யூனிகேஷன் அட்ரஸ்ன்னு சொல்லி கேட்குறாங்க. சேம் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு சேம்னா சேம் கொடுங்க, இல்லைனா மேனுவலாக தான் நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் கேட்பாங்க. உங்களுடைய குறைகளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏ ஃபோர் சீட்டில் எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து நல்லா தெளிவாக எழுதுங்க. அனுப்புனர் போட்டு எழுதுங்க. பெறுநருங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஐயா அவங்க அவங்களுக்காக அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு என்ன உங்களுக்கான குறைகளோ அதை எழுதிருங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஏ ஃபோர் சீட்டில் தெளிவாக எழுதணும். அதை ஃபோட்டோ எடுத்து பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணணும். பிடிஎஃபாக இது வந்து மொபைலே பண்ணலாம், ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல அட்டாச்சு ஃபைலுங்கிற கிளிக் பண்ணி இருபது எம்பிக்கு உள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற கொடுத்தீங்கன்னா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்னாலஜ்மெண்ட் காப்பி வரும். ஓகேங்களா? ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்பரை நீங்கள் வந்து காப்பி பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு ஒன் வீக் கழிச்சு டூ வீக் கழிச்சு நீங்கள் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் your application சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். நீங்கள் சப்மிட் பண்ண அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இந்த இடத்துல காப்பி பண்ணி சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த அப்ளிகேஷன் வந்து வெரிஃபை பண்ணாங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு எதுவும் பண்ணியிருக்காங்களா, இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கலையா அப்படிங்கிறத நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. தெரியாத விஷயத்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கும் உங்களுடைய சுற்று வட்டாரத்தில் தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்த படிப்புக்கு வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. படித்த படிப்புக்கு படித்த படிப்பு ஒரு படிப்பாக இருக்கட்டும், படிக்காத அது வே வேலை கிடைக்க வேலை வந்து பார்த்தீங்கன்னா வேறு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? படித்த படிப்புக்கு ரிலேட்டடாக வேலையே கிடைக்காம நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால் இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வெப்சைட்டை பற்றி சந்திக்கலாம். Thank you.